அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இதுவரை இல்லாத அளவிற்கு மாற்றம் என்று சொல்லக்கூடிய வகையில் சிம்ம ராசிக்கு காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையிலும் அதே சமயம் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையிலும் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று பார்க்கும்போது உறுதியாகவே உச்சம் பெற்ற குரு பகவான் வக்ரம் பெறுவதும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் தைரியத்திலிருந்து சுகஸ்தானத்தில் நுழைவதும் சற்று சாதகமற்ற அதே சமயம் சாதகமான சூழலை உருவாக்குவதால் இந்த வாரத்தில் நவம்பர் பனிரெண்டாம் தேதி முதல் அடுத்த ஏழு நாட்கள் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றம் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே இந்த தருணத்தில் சற்று விழிப்புணர்வுடன் இருந்தால் நடக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது, நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய நிகழ்வுகளில் காத்திருக்கும் அதிர்ச்சியை கூட காத்திருக்கும் மகிழ்ச்சியாக உறுதியாகவே மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் சிம்மராசிக்காரர்களாகிய உங்களை தேடி உறுதியாகவே வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த வாரத்தில் பதினேழாம் தேதி முதல் மிக வலுவாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் சுகஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயுடன் இணைந்து வலம் வர போகிறாருங்க. இதுவரை இல்லாத அளவிற்கு மிக சிறப்பான மாற்றம் என்று சொல்லக்கூடிய வகையில் அதிரடியான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் ராசியின் அதிபதி வலம் வருவது அற்புதமான அமைப்பு. ஆனால் அங்கு அவர் நீச்சம் பெற்றிருக்கிறார். சுகஸ்தானத்திற்குள் செல்வது சாதகமற்ற அமைப்பு என்றாலும் செவ்வாய் அங்கு ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். நீச்ச நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் செல்ல போகிறாருங்க. எனவேதான் இந்த தருணத்தில் உறுதியாகவே அலைச்சல் அதிகரித்தாலும் ஆதாயம் நிறைவாக கிடைக்கும். அரசு சார்ந்த பணிகளில் நீச்ச நிவர்த்தி பெறக்கூடிய சூரியனின் அமைப்பால் பல வெற்றி வாய்ப்புகள் உண்டு. இந்த தருணத்தில் பல்வேறு வகையான பணிகளுக்கு விண்ணப்பித்திருப்பவர்களுக்கு அனுமதி எளிதில் கிடைப்பதோடு மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் அபரிவிதமாக கிடைக்கிறது. நீங்கள் நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிக்கக்கூடிய வகையிலும் மிக அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சியையும் உருவாக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிச்சயம் நிறைவாக அமைகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பயன்படுத்தி கொண்டால் பல்வேறு வகையான காரிய தடைகளையும் சிரமங்களையும் சிக்கல்களையும் முழுமையாக தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாகவே மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியான முறையில் நிச்சயமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் அதிரடியாகவும் தடாலடியாகவும் உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ராசியின் அதிபதியான சூரியனை பொறுத்தவரைக்கும் பலம் பெறுவதால் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல பணிகளை நிறைவாகவும் முன்னேற்றம் நிறைந்த பாதையில் உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையிலும் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் எளிதில் கைகூட போகிறது. எனவே சரியாக தவறவிடாமல் இந்த தருணத்தை நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பயன்படுத்தி கொண்டால் பல காரிய தடைகளை தகர்த்தெறிந்து சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே மாற்றிக்கொள்ள முடியும். அதோடு மட்டுமல்லாது மங்களக்காரகனின் அருளால் தடி அதிரடியாகவும் தடாலடியாகவும் செய்வதோடு நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. ஆனால் சுகஸ்தானம் என்பதால் அலைச்சல் அதிகரிக்கும். ஆரோக்கிய தொல்லைகள் சார்ந்த விஷயங்களிலும் கூடுதல் கவனத்துடன் இருப்பது இதுவரை இல்லாத அளவிற்கு மிக சிறப்பான மாற்றத்தை நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும். குரு பகவான் விரயத்தில் உச்சம் பெற்ற சூழலில் வலம் வந்த தருணத்தில் அவர் வக்ரம் பெற்று லாபத்தை நோக்கி நகர்வது நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. குரு பகவான் உச்சத்தில் வக்ரம் பெற்றிருப்பது சாதகமற்ற அமைப்பு என்றாலும் லாபத்தை நோக்கி நகர்வதால் இந்த தருணத்தில் உத்தியோகம் தொழில் ரீதியாக உங்களது விருப்பம் நிறைவேறுவதோடு குழப்பங்கள், தடுமாற்றங்கள், சிக்கல்கள் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களில் தெளிவு நிறைவாக கிடைக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் பல்வேறு வகையான குழப்பங்களை தவிர்ப்பதோடு இழுபறியாக இருந்த பல நிகழ்வுகளை உறுதியாகவே முடித்து முன்னேற்றத்தை நிறைவாக காணக்கூடிய சந்தர்ப்பமாக இந்த தருணம் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு அமைவதை காட்டிலும் மிக வலுவாக இந்த தருணத்தில் சிம்மராசிக்காரர்களுக்கு நிச்சயம் நிறைவாக கிடைக்கப் போகிறது. ஏனென்றால் லாபத்தில் வக்ரம் பெறுவதை விட விரயத்தில் வக்ரம் பெறும் குருவின் அமைப்பால் சிம்மராசிக்காரர்களுக்கு அபரிவிதமான மாற்றம் இந்த தருணத்தில் குருவின் அமைப்பால் கிடைக்க இருக்கிறது. விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. சௌகரியத்தை மேம்படுத்துதல், குடும்பத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல நெருக்கடிகளை தவிர்த்து வீண் விரயங்களை சுப விரயங்களாக மாற்றக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் லாபத்தை நோக்கி குரு பகவான் வலம் வருவதால் இழுபறியாக இருந்த பல பணிகளை திருப்திகரமாக முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. காரிய வெற்றி உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. தடுமாற்றங்கள் அனைத்தையும் முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தையும் ரகசியமான செயல்பாடுகள் சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே நெருக்கடிகளையும் சிரமங்களையும் முழுமையாக களைந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. ஆனால் அதே வேளையில் சனி அஷ்டமத்தில் இருப்பது சாதகமற்ற அமைப்பு. ஆனால் அங்கு அவர் வக்ரம் பெற்றிருக்கிறார். அஷ்டம சனி வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த சூழலில் பெரும்பாலான தடை, தாமதம், சிக்கல், சிரமம் போன்ற அனைத்துமே உறுதியாக தகர்த்தெறியப்பட்டு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு சிறப்பான அமைப்பாக உறுதியாகவே பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சனி பகவான் வக்ரம் பெற்றிருப்பதால் உறுதியாகவே உத்தியோகம் தொழில் ரீதியாக சந்திக்கக்கூடிய பெருவாரியான நெருக்கடிகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவற்றை திறன்பட மேற்கொள்வதோடு முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. இது மட்டுமல்லாது இந்த வேளையில் தனது சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் ராகு வலுவாக வலம் வருகிறாருங்க. ஜென்ம ராசியில் கேது வலம் வருகிறார். ராகுவின் அமைப்பு சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்தாலும் கேது அவ்வளவு சிறப்பான நன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே சூழ்நிலைக்கு ஏற்றவாறு சில முடிவுகளை எடுப்பது நல்லது. ஆனால் அதே சமயம் மற்றவர்களுக்கு ஜாமீன் கொடுக்கக்கூடிய விஷயங்களை முற்றிலுமாக தவிர்த்து விட வேண்டும். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு என்று இருப்பது தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பல சிரமங்களுக்கு முற்றுப்புள்ளியை வைக்கும். அதோடு மட்டுமல்லாது அதிக நேரம் கண்விழித்து பணியாற்றக்கூடிய விஷயங்களில் அதிக கவனம் நிச்சயமாக தேவைப்படுகிறது. இந்த தருணத்தில் அதிகமாக கண்விழிப்பதை தவிர்க்க வேண்டும். பணியாற்றுவதற்காகவோ அல்லது பொழுதுபோக்கிற்காகவோ கண்விழித்து செயல்படுவதை தவிர்ப்பதால் நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக உங்களை தேடி வரும். சிம்மராசிக்காரர்களுக்கு வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் சுக்கிரன் வலம் வருகிறாருங்க. ஆட்சி பலம் பெற்ற அமைப்பில் வலம் வரக்கூடிய சுக்கிரன் இந்த தருணத்தில் பல வெற்றி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறார். இது மட்டுமல்லாது அவருடன் ராசிக்கு அதிநட்பு கிரகமான வித்யாகரகரான புதனும் வலம் வருகிறார். சுக்கிரன் மற்றும் புதன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை விரைவாக உருவாக்கி கொடுப்பதால் பல நல்ல வெற்றி வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே தேடி வருகிறது. சங்கடங்களை முழுமையாக களைந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ள முடியும். இந்த தருணத்தில் மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் இதுவரை இல்லாத அளவிற்கு சிறப்பான மாற்றமும் முன்னேற்ற வாய்ப்புகளும் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய வகையில் சிம்மராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே பல அதிரடியான மாற்றங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் பெற்றுத்தரும் சிறப்பான வேலையாக இந்த தருணம் அமைய போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதுவரை இல்லாத அளவிற்கு காத்திருக்கும் அதிர்ச்சி, காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றங்களை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் அபரிவிதமாக உருவாகிறது. ஏனென்றால் காத்திருக்கும் அதிர்ச்சியை கூட மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு.